Kadavul T V நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் எழுதிய Periya Puranam த்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்திலிருந்து நாயன்மார்கள் ஒவ்வொருவரினுடைய வரலாற்றையும் பார்க்க இருக்கிறோம். முதல் தனியடியார்கள் அறுபத்து மூன்று தனியடியார்களை பற்றி சிந்திப்போம். இன்றைய தினம் எல்லையில்லா பெருமை கொண்ட தில்லையம்பதியில் குயவர் குலத்திலே தோன்றியவர் Thiruneelakandar. இறைவனினுடைய நாமத்தை எப்பொழுதும் உணர்ந்து தன்னுடைய நெஞ்சிலே சுமந்து வாழ்பவர். ஆலகால விடத்தை உண்ட அந்த நீலகண்டர் அப்படி அந்த விடத்தை உண்ணாமல் இருந்திருந்தால் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் உலக உயிர்களுக்கும் கண்டம்தானே. அதனால்தான் எப்பொழுதும் Thiruneelakandar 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 என இறைவனின் திருநாமத்தை சிந்தித்து கொண்டே இருப்பார். அதனால்தான் அவருடைய பெயரும் Thiruneelakandar என்றாகிவிட்டது. இறைவனினுடைய அந்த கண்டத்தை பற்றி எப்பொழுதுமே சிந்தித்து கொண்டு இருக்கிறதால. இவர் மட்பாண்ட தொழில் செய்பவர். மட்பாத்திரங்களை செய்து அதனை வியாபாரம் செய்து அதன் மூலம் வாழ்க்கை நடத்தி வருபவர். அது மட்டும் இல்லைங்க, அடியவர்களுக்கு திருவோடினை செய்து அதனை அடியவர்களுக்கு வழங்கி வருவார். அப்படி இளமையிலே ரொம்ப செழிப்பு வாய்ந்தவராகவும் இளமை துடிப்பும் மிக்க அவர் ஒரு முறை ஒரு சின்ன தவறு பண்ணிட்டார். ஒரு பரத்தையர் வீட்டிற்கு சென்று வந்து விட்டார். இதை அறிந்த அவருடைய மனைவிக்கு கோபம். என்னதான் இருந்தாலும் வேறு ஒரு பெண் வீட்டிற்கு சென்று வந்தவரை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஆனா உலகத்திற்கும் இதை வெளிப்படுத்தலைங்க. நான்கு சுவற்றுக்குள்ள ஒரு மனைவி கணவனுக்கு என்னென்ன கடமைகளையெல்லாம் செய்ய வேண்டுமோ எல்லாத்தையும் செஞ்சா, ஆனா உடல் அளவில் மட்டுமே ஒதுங்கி நின்றாள். அதனால் சேக்கிழார் பெருமான் இப்படி சொல்லுவார், திருவினும் உருவம் மிக்கார், திருமகளை விட ரொம்ப அழகு பெற்றவள். இந்த இடத்துல உருவம் என்பது உடல் அழகை குறிக்கிறது. இந்த வீட்டிற்குள் ஒரு மனைவி கணவனுக்கு என்னென்ன கடமைகளை எல்லாம் செய்ய வேண்டுமோ செஞ்சிட்டா, ஆனா உடல் அளவில் மட்டும் ஒதுங்கி நின்றாள் அப்படின்னு எழுதுவார். ஒரு சாபம் கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, தீண்டுவீராயின் எம்மை திருநீலகண்டம், என்னை நீங்க தொட்டீங்கன்னா அந்த திருநீலகண்டர் வந்து தடுப்பார் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துட்டாங்க. என்னைன்னு சொல்லல, எம்மை அப்படின்னு பன்மையில சொல்லிட்டாங்க. என்ன மட்டும் இல்ல, இந்த பெண் குலத்தையே நீங்கள் தீண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, இளமையில ஒரு சிறிய தவறு செய்ததற்காக. அதன் பிறகு நீண்ட நாள் அப்படியே இறை தொண்டு செய்து வாழ்ந்து வந்தார்கள். மூப்பும் வந்துவிட்டது. இவங்க இளமையிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டு அடியவர்களுக்கு திருத்தொண்டு செய்து வந்தார்கள். இவர்களினுடைய அன்பை உலகிற்கு அறிமுகப்படுத்த வேண்டும், உலகிற்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சிவபெருமானுக்கு ரொம்ப ஆசை. ஒரு சிவயோகி வடிவத்துல வராரு. வந்தவர் ஒரு திருவோட்டை கொடுத்து Thiruneelakandar கிட்ட, இதை நீங்க பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள், நான் வந்து இன்னொரு நாள் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. இந்த திருவோடு சாதாரண திருவோடு இல்லை, பொன்னை விட மேன்மையானது. இந்த திருவோட்டுக்குள்ள எதை வைத்தாலும் அது தூய்மையாக மாறிவிடும் அப்படின்னு ஒரு சிறப்பையும் சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டார். Thiruneelakandar அதை வாங்கிட்டு போய் ரொம்ப பாதுகாப்பா தனக்கு மட்டுமே தெரிந்த ஒரு இடத்துல வச்சுட்டாருங்க. வைத்துட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீண்ட நாள் கழித்து வந்தவர் சிவயோகியா, சிவபெருமான் அல்லவா சிவயோகியாக வந்தார். அந்த திருவோட்டம் மறைய வச்சுட்டார். மறைய வச்சுட்டு இவர் வரார். வந்து Thiruneelakandar கிட்ட அந்த ஓட்டை கேட்கிறார். இவரும் வைத்த இடத்துல போய் தேடுறாருங்க. ஓடு காணோம். வச்சது தனக்கு மட்டும்தான் தெரியும், எங்க போச்சுன்னு தெரியல. இப்ப சரி, தன்னுடைய மனைவி கிட்ட கேட்கிறார், இங்க ஒரு திருவோடு வைத்திருந்தனே அதை பாத்தியா அப்படின்னு. அவங்களும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீண்ட நேரமா தேடுறாரு. தேடிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு வெளியில வராரு. ஏனப்பா இவ்வளவு தாமதம் அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த சிவயோகி கேட்கிறார். நான் திருவோட்டை அங்கதான் வச்சேன், ரொம்ப பாதுகாப்பா வச்சேன், ஆனா இப்ப அது இங்க இல்ல, அதனால இந்த திருவோட்டிற்கு பதிலா வேற ஒரு திருவோடு நான் தரனே அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல எனக்கு அதுதான் வேணும், நீ பொன்னாலான திருவோட்டை கொடுத்தா கூட அதை நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை, நான் கொடுத்த திருவோடு தான் எனக்கு வேணும்னு கேட்கிறார். இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. திருநீலகண்டருக்கு அப்படியே பேசாம நிற்கிறார். உடனே சிவயோகிக்கு கோபம் வருது. அடைக்கலமா ஒரு பொருளை உன்கிட்ட நான் கொடுத்தேன், அடைக்கலமா வந்த பொருளை நீ களவாடிட்டியே, இப்படித்தான் நீ எல்லாருக்கும் திருவோடு வழங்கிட்டு இருக்கியான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டாரு பாருங்க. எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அந்த திருநீலகண்டருக்கு இல்லையா? சரி, நான் தவறு பண்ணிட்டேன், என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியல. உடனே அந்த சிவயோகி சொல்றாரு, உன்னுடைய மகனை கூட்டி கொண்டு போய் குளத்துல மூழ்கி எழுந்து நீ சொல்வது சத்தியம் அப்படின்னு நீ சத்தியம் செய்து கொடு அப்படின்னு சொல்றாரு. மகன் தான் இல்லையே, மனைவியோட சேர்ந்து வாழவே இல்லை இல்லையா அவரு, எனக்கு மகன் இல்லைன்னு சொல்றாரு. சரி, அப்போ உன்னுடைய மனைவியோட கையை பிடிச்சிட்டு போய் மூழ்கி எழு அப்படின்னு சொல்லும் பொழுது மனைவியோடைய கையை தீண்ட முடியாது இல்லையா, என்ன பிரச்சனை, அது என்ன சாபம்னு அதையும் சொல்ல முடியாது இல்லையா? அப்ப என்ன சொல்றாரு, அதுவும் என்னால் இயலாது, நான் மட்டும் வேணும்னா மூழ்கி எழுகிறேனே அப்படின்னு சொன்ன உடனே சிவயோகிக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. கொடுத்த பொருளை களவாடிட்டு நான் சொல்றதை கூட செய்ய மாட்டானே அப்படின்னு பெரியோர்கள் முன்னிலையில இதற்கான நியாயத்தை நான் கேட்டே தீருவேன் அப்படின்னு தில்லையம்பதிக்கு சென்று தில்லைவாழ் அந்தணர்கள் கிட்ட முறையிடுறாங்க.
தில்லைவாழ் அந்தணர்கிட்ட திருநீலகண்டரே போய் சொல்றார் என்ன தவறு நடந்தது அப்படின்னு. பொதுவா இந்த இடத்துல நாம ஒண்ணு சிந்தித்து பார்க்கணும். தவறு செய்து ஒருவர் தவறு செய்து விட்டார் அப்படின்னா தானே போய் அந்த தவறை முன்னாடி சொல்ல மாட்டாங்க. அப்போ இவர் தவறு செய்யல இல்லையா, பிரதிவாதியே அந்த வாதத்தை அங்க போய் வைக்கிறார், என்ன நிகழ்ந்ததோ அதை சொல்றாரு. சரி, உடனே அந்த பெரியவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குளத்துல மூழ்கி தான் எழுந்துட்டு போங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. தனக்குள்ள இருக்க பிரச்சனை, மனைவியோட தனக்கு இருக்கிற அந்த பிரச்சனை, அதெல்லாம் சொல்ல முடியல. சொன்னா மனைவி மீதும் அது தவறாகிவிடும், தன் மீதும் அது தவறாகிவிடும் இல்லையா? அப்ப என்ன சொல்றாரு அந்த இடத்துலனா, உங்க தீர்ப்பை நான் ஏத்துக்கிறேன், பொருந்திய வகையால் மூழ்கி தருகின்றேன் அப்படின்னு சொல்றார். பொதுவா தீர்ப்புல மூன்று வகையான தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று பெரியவர்கள் வழங்குகின்ற தீர்ப்பு, இரண்டாவது அரசனினுடைய ஆணை, மூன்றாவது ஈசனினுடைய ஆணை. பெரியவர்களினுடைய ஆணைய கூட நாம மீறிடலாம். அரசனினுடைய ஆணை அதை விட உயர்ந்தது, அதை விட உயர்ந்தது ஈசனினுடைய ஆணை அல்லவா? இவங்க தில்லைவாழ் அந்தணர்கள் சொன்ன உடனே Thiruneelakandar அது ஈசனினுடைய ஆணையாகவே ஏற்றுக்கொண்டு தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு போய் மூழ்கலாம்னு போறாரு. ஒரு தண்டினை பிடித்து கொண்டு மூழ்கி எழுகின்றனர். அது என்ன தண்டு அப்படின்னா மூங்கில் தண்டு. பொதுவாக மரம் மின்சாரத்தை கடத்தாது அப்படின்னு எல்லாம் நாம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்படி அந்த மூங்கில் தண்டினை பிடித்து கொண்டது எதற்காக அப்படின்னா, அவர்களுக்கு இடையேயான அந்த உணர்ச்சி கடத்தப்படாமல் இருவத இருப்பதற்காக அந்த மூங்கில் தண்டினை பற்றி அவர்கள் அந்த குளத்திலே மூழ்கி எழுகிறார்கள். மூழ்கி எழுந்த உடனே வந்தவர் சிவயோகியா, இறைவன் இல்லையா வந்தார், இவர்களுடைய அருட்கருணையானது உலகத்திற்கு புரிந்து விட்டதில்லையா? பட்டினத்தார் ஒரு பாடல்ல எழுதுகின்ற பொழுது மூன்று நாயன்மார்களை மட்டும் சிறப்பாக குறிப்பிடுகிறார். அதில் நடுநாயகமாக இருப்பவர் இந்த Thiruneelakandar. வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன், தொண்டு செய்து நாளாரில் கண் இடத்து அப்ப வல்லேன் அல்லேன் என்று சிறு தொண்டரையும், அதன் பிறகு திருநீலகண்டரையும், அதன் பிறகு கண்ணப்ப நாயனாரையும் எடுத்து பதிவிடுகிறார். அப்படி பட்டினத்தார் பாடக்கூடிய இந்த பாடலிலே நடுநாயகமாக வீற்றிருப்பவர் Thiruneelakandar. இளமையை துறந்து இறை அடியவர்களுக்கு தொண்டு செய்வதையே தன்னுடைய வாழ்நாள் மந்திரமாக வைத்து நிறைவில் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இழந்த இளமையையும் திரும்ப பெறுகிறார். அந்த இடத்துல இறைவன் திருநீலகண்டரை பார்த்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, வென்ற ஐம்புலனால் மிக்கீர், ஐந்து புலன்களையும் அடக்கி வென்று விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்கிறார். இழந்த இளமையெல்லாம் அவருக்கு திரும்ப கிடைக்கிறது. அப்ப பாருங்க, இறைவனை நாம் மனமொன்றி வேண்டினால் இளமையில் நாம் இழந்ததையும் பெறலாம், ஏன் இழந்த இளமையை கூட பெறலாம் என்பதற்கு திருநீலகண்டரினுடைய வாழ்க்கை ஒரு மிக சிறந்த உதாரணமாக நமக்கு விளங்குகிறது. மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.